அது அரசாங்கமும் வந்து இந்த புகையில பொறுத்த மட்டும், ஆல்கஹால் பொறுத்த மட்டும் இல்லை, அரசாங்கத்தை பொறுத்த மட்டும் மேக்ஸிமம் இன்கம் அவங்க அது மட்டும் தான் பார்க்குறாங்க.
ம்.
அதனால் நம்ம ஆரோக்கியத்துக்கு அரசாங்கத்தை நம்பினா நம்ம அதோ இதுதான்.
ட்ரிங்க்ஸ் வந்து பண்ணுறதுனால எவ்வளோ அதிகமான கேன்சர்லாம் வருது சார்?
சார் ட்ரிங்க்ஸை பொறுத்த மட்டும் எவ்வளோ சாப்பிட்றாங்க, எவ்வளோ காலகட்டத்துக்கு சாப்பிட்றாங்கன்றதை பொறுத்த இருக்குது. பொதுவாக சொன்னால் நிச்சயமாக வந்து தொடர்ந்து சாப்பிட்றவங்களுக்கு அதுலேயுமே லிக்கரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரென்த்து கான்சன்ட்ரேஷன் வேறு இருக்குது. பியர்லேருந்து ஆரம்பித்து இப்போது ரம்மு, ஓட்காலாம் என்ன நிறைய கண்டென்ட், ஆல்கஹால் கண்டென்ட். ஸோ என்ன இது சாப்பிட்றாங்கன்றதை பொறுத்து இருக்குது. ஸோ இது வந்து தொடர்ந்து சாப்பிட்டா முக்கியமாக வந்து இந்த ஜீரண சம்பந்தமான உறுப்புகள் பாதிக்கப்படும். அப்படின்னு சொன்னால் வாயிலேருந்து ஆரம்பித்து உணவு குழாய், இரைப்பை, சிறுகுடல், பெருங்குடல், ஆசனவாய், அதெல்லாமல் இந்த ஜீரண உறுப்புகள், அதாவது கல்லீரல், கணையம், இதெல்லாம் தான் முக்கியமாக வந்து ஆல்கஹால்னால் வரக்கூடிய புற்றுநோய். இதுலேயுமே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தனிப்பட்ட நபருடைய அந்த தடுப்பு சக்தின்னு ஒன்று இருக்குது.
ம்.
அதனால மாறுபட்ட அனுபவங்கள் இருக்கலாம். ஒருத்தருக்கு வந்து குடித்தோடனே நாலு வருஷத்துலேயே வரலாம், ஒருத்தருக்கு இருபது வருஷமாக குடிச்சு வராமல் இருக்கலாம். அதனால் வேரியேஷன் இருக்குது. ரெண்டாவது வந்து இந்த ஆல்கஹாலை பொறுத்த மட்டும் அது ஒரு அடிமை பழக்கம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு ப பழக்கம். அதனால நிறைய பேர் விடணும்னு நினச்சாலும் அவங்க கஷ்டப்படுறாங்க. ரெண்டாவது வந்து ஒரு ஆஸ் எ சொசைட்டி, ஒரு சமுதாயத்தில் வந்து இப்போ நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கீங்க, இப்போ நான் மற்ற நாலு பேரும் குடிக்கிறாங்க அப்படின்னா அதோட நம்ம சேர்ந்து குடிக்கலாம், நம்மளை சேர்த்துக்க மாட்டாங்க.
ம்.
அது மாதிரி ஆகிப்போச்சு. அப்போ வந்து அந்த ஒரு ப்ரெஷர், பியர் ப்ரெஷர்னு சொல்லுவாங்க. அப்போ ஃப்ரெண்ட்ஸோடு சேரணும் அப்படின்னு. ரெண்டாவது ஆல்கஹால் சாப்பிட்டா வந்து இன்ஹிபிஷன் போயிடும். அதாவது நம்ம சாதாரணமாக இருக்கிற அந்த கட்டுப்பாடு போயிடும். நம்ம என்ன செய்கிறோம், நம்ம என்ன பேசுகிறோம் நமக்கு தெரியாது.
மனசில் இருக்கிற மனசில் இருக்கிற உண்மையாக தான்
ஆ அப்போ என்ன மக்கள் நினைக்கிறாங்க, இது ஒரு எஸ்கேபிசம். அதாவது வாழ்க்கையில் வந்து டெய்லி ஸ்ட்ரெஸ் இருக்குது, ஸோ இந்த ஸ்ட்ரெஸ் எனக்கு மறக்கணும் அப்படின்றதுக்காக அது பண்ணுறாங்க.
ம்.
ஸ்ட்ரெஸ்ஸை மறக்கிறதுக்கும் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெஸ் வராமல் இருக்கிறதுக்கு பல வழிகள் இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஸை மறக்கிறதுக்கும் நல்ல ஆரோக்கியமான வழிகள் இருக்குது. ஆனால் அதெல்லாம் வந்து யாரும் கடைப்பிடிக்க தயாராக இல்லை. அதை விட்டுட்டு இது வந்து ஈஸிவே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இதில் வந்து உடம்பும் கெட்ட போது காசும் செலவாகுது, நமக்கு தேவையில்லாத விஷயம் அது ஆக்சுவலாக வந்து. பட் அந்த மாதிரி ஒரு நான் சொன்ன மாதிரி சோஷியலாக அது எஸ்டாப்ளிஷ் ஆகி போச்சு.
ம். ம்.
அது அரசாங்கமும் வந்து இந்த புகையில பொறுத்த மட்டும், ஆல்கஹால் பொறுத்த மட்டும் இல்லை, அரசாங்கத்தை பொறுத்த மட்டும் மேக்ஸிமம் இன்கம் அவங்க அது மட்டும் தான் பார்க்குறாங்க.
ம்.
அதனால் நம்ம ஆரோக்கியத்துக்கு அரசாங்கத்தை நம்பினா நம்ம அதோ இதுதான். ஏன்னா இப்போ புகையில வந்து எல்லாருக்கும் தெரியும், உலகம் பூரா தெரியும். அத்தனை புற்றுநோய் மட்டும் இல்லை, அதில் ஹார்ட் ப்ராப்ளம் வருது, லங்கு ப்ராப்ளம் வருது, எல்லாமே வருது. ஆனால் எந்த ஒரு அரசாங்கமாக நிறுத்துகிறாங்களா? இல்லை. ஏன்னா பிக்கஸ்ட் நீங்கள் வந்து பிக்கஸ்ட் சோர்ஸ் ஆஃப் இன்கம் ஒரு சிங்கிள் ஐட்டம்லேருந்துன்னு பார்த்தீங்கன்னா எந்த அரசாங்கத்துக்குமே டொபாக்கோ தான்.
ம்.
எல்லா வருஷம் பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா டேக்ஸ் ஏற்றுறது டொபாக்கோ தான்.
வெ வெளிநாட்டிலையும் இதானா சார்?
ஆமாம், வெளிநாட்டில் அதே தான். ஆனால் அங்கே கொஞ்சம் கூட ஸ்ட்ரிக்டாக இந்த மற்ற ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுவோம். அந்த வெளி இடத்துல பிடிக்காமல் இருக்கிறது, ஆஃபீஸில் பிடிக்காம இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக என்ன ஃபைன் பண்ணுவான், பிடிச்சி அது பண்ணுவான். மற்றபடி எல்லா நாட்டிலையுமே டொபாக்கோ இருக்க தான் செய்யுது. இப்போ போர்ச்சுகீஸ் வந்து தான் அவன் தான் கொண்டாந்தாங்க நமக்கு புகையில.
ம். ம்.
அவங்க எத்தனையோ பேர் நம்ம நாட்டு ஆளுகளை சாவடிச்சான்னு சொல்கிறான். அதை விட நூறு மடங்கு இந்த புகையில கொண்டு வந்தனால சாவடிச்சிட்டான்.
நான் அது அப்படியே இங்கே எஸ்டாப்ளிஷ் ஆகிப்போச்சு. அரசாங்கமே வளர்க்குதே டொபாக்கோ. இப்போ நான் ஒரிசாலாம் பார்த்தீங்கன்னாக்கா அரசாங்க எஸ்டேட் தான் டொபாக்கோ எஸ்டேட்டு.
ம் ம்
அப்போது அப்போ எதுக்கு அவங்க சொல்லணும் இது உடம்புக்கு இது பாதகம் விளைக்கும்னு? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த டொபாக்கோவில் வர இன்கமோ இல்லை ஆல்கஹாலில் வர இன்கமோ அவங்களால அளக்க முடியும். ஆனால் அந்த உடம்பு பாதிப்பில் வர செலவு பார்த்திங்களா, அது ஆக்சுவலாக அதோட ஜாஸ்தி.
ம். ஓ.
பொருளாதாரத்துக்கு அதோட செலவு ஜாஸ்தி. அது இப்போ நீங்கள் என்ன பத்து நாள் ஆஃபீஸ் போகலன்னா அந்த வேலை பாதிக்கப்படுது. அந்த மாதிரி இந்த நாடு பூரா பார்த்திங்கன்னா எத்தனை லட்சம் லட்சம் மக்கள் வந்து இந்த ரெண்டு சார்ந்த நோய்கள்னால எத்தனையோ மெடிக்கல் லீவ் எடுக்கிறாங்க. அப்புறம் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுற செலவு, நிறைய பேர் அரசாங்க மருத்துவமனைக்கு தானே போகிறாங்க. அப்போ அதெல்லாம் நீங்கள் கால்குலேட் பண்ணிங்கன்னா, அப்போ அவங்க வீட்டில் நடக்கிற பிரச்சனைகள் எல்லாம் கால்குலேட் பண்ணிங்கன்னா அந்த செலவு வந்து இவங்களுக்கான வருமானத்தோட நூறு மடங்கு இருக்குது.
ம்.
ஆனால் அது அளக்கிறது கஷ்டம். ரெண்டாவது யாருக்கும் தெரியாது. இப்போ எல்லா பிரச்சனையுமே நீங்கள் சொன்னால் தான், மீடியா சொன்னால் தான் மக்களுக்கு தெரியுது. அது பிரச்சனை இல்லைன்னா கூட நீங்கள் பிரச்சனை சொன்னால் அப்படி தான் தெரியுது எல்லாருக்கும்.
சார், இப்போ ஃபைனலாக சார், இந்த இந்த பொருளெல்லாம் தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிவிடுங்க. இதெல்லாம் அவாய்ட் பண்ணினா உங்களுக்கு கேன்சர் வராதுன்னா என்னென்ன திங்ஸ் சார்? சாப்பிட்றதா இருக்கலாம், இல்லை யூஸ் பண்ணக்கூடிய விஷயங்களா இருக்கலாம்.
ஒன்று புகையிலை, ரெண்டு மதுபானம், மூணு வெளியில் சாப்பிட்ற பழக்கம்,
ம் ம் ம்
இந்த பதப்படுத்தப்பட்ட உணவு சாப்பிட்ற பழக்கம்,
ம்
எப்போவுமே வேலை செய்யாமல் சும்மா இருக்கிறது, அதாவது ஃபிசிக்கலாக எக்ஸர்ட் பண்ணாமல் இருக்கிறது,
ம்
எல்லாத்துலேயுமே இயற்கை ஃபுட்டு யூஸ் பண்ணுறது. இப்போ சுகர் இருக்குது, ரிஃபைண்ட் சுகர் இருக்குது, ஆயில் இருக்குது, ரிஃபைண்ட் ஆயில் இருக்குது. ஸோ இந்த ரிஃபைண்ட் இல்லாமல் அந்த நேச்சுரல் யூஸ் பண்ணுறது.
ம்.
இது இருந்தாலே இன்றைக்கி தேதியில் இருக்கிற கேன்சரில் ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட் குறைஞ்சிடும்.
சார், இப்போ ஃபுட் ஹேபிட்ஸை பற்றி ஒரு சில விஷயங்கள் வந்தது வரல, கேன்சர் வந்திருக்கு வரல, அது ஃபுட் ஹேபிட்ஸ் பற்றி கொஞ்சம்.
அதாவது ஃபுட் ஹேபிட்ஸ் வந்து கேன்சர் வந்த பிறகு யோசிக்கிறது வந்து கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம்னு சொல்லுவாங்க. அதுக்கு பதிலாக வரதுக்கு முன்னாடியே யோசிக்கலாம், உணவுக்கும் கேன்சருக்கும் என்ன சம்மந்தம், நான் என்ன சாப்பிட்லாம் என்ன சாப்பிடக்கூடாது. ஏற்கனவே சொன்ன மாதிரி வெளி சாப்பாடு வந்து புற்றுநோய் வளர்க்கும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா சாப்பாடில் வந்து நீங்கள் ஸ்கூலில் படிச்சிருப்பீங்க, புரதம் இருக்குது, இந்த கார்போஹைட்ரேட் இருக்குது, கொழுப்பு ஃபேட் இருக்குது. இதில் வந்து புரோட்டீனும் கார்போஹைட்ரேட்டும் மண்ணு மாதிரி இருக்கும். ருசி வேணும்னா கொழுப்பு இருக்கணும். அப்போ வெளியில் சாப்பாடு கொடுக்குறோம் என்ன பண்ணுவான், ஃபேட் கண்டென்ட் தான் இன்க்ரீஸ் பண்ணுவான். ஏன்னா மறுபடியும் அவனுக்கு பிஸ்னஸ் நடக்கணும்.
ம்
அதனால நீங்கள் அவனை போக மாட்டீங்க. அப்போது அந்த ஹை ஃபேட் டயட்டே சாப்பிட்டுட்ருப்போம். ரெண்டாவது அவன் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கலரிங் போடுவான், ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவரிங் போடுவான். இதெல்லாமே வந்து அதனால தான் இப்போ வந்து நான் நிறைய பேர் பர்மனெண்ட்டாகவே ஒரு வேளை சாப்பாடு இப்போ வெளில தான் சாப்பிட்றாங்க. அதனால தான் இந்த மாதிரி நோய் ஜாஸ்தி ஆகுது. ஸோ இந்த அந்த பழக்கத்தை தவிர்க்கணும். அதுக்கு ஆயிரத்தெட்டு காரணம் எக்ஸ்கியூஸ்லாம் சொல்கிறாங்க. பட் நோய் வரதான் செய்யும், என்ன மாதிரி டாக்டர்கிட்ட வரதான் செய்வீங்க.
ம்
அதே மாதிரி இந்த ப்ராசஸ் ஃபுட்டுன்னு வந்து சௌகரியத்துக்காக ஏற்படுத்தப்பட்டது. ஏன்னா வீட்டில் சமைக்க டைம் இல்லை, போர் அடிக்குது, இதெல்லாம் பல காரணங்கள்லாம் சொல்லி இது என்ன டக்குன்னு அப்படியே அப்படி இருந்தபடியே சாப்பிட்லாம், இல்லை அதிகபட்சம் ரெண்டு நிமிஷம் மைக்ரோவேவில் போய் ஹீட் பண்ணி சாப்பிட்லாம், அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ம்
ஸோ இதுவும் வந்து செயற்கையாக அது பண்ணதுனால புற்றுநோய் வளர்க்கக்கூடிய ரிஸ்க் இருக்குது.
இந்த ஃப்ரைடு ஃபுட்டு, எண்ணெயில் பொரித்த ஃபுட்டு, கொழுப்பு சத்து ஜாஸ்தி இருக்கிற ஃபுட்டு நான் ஏற்கனவே சொன்ன காரணங்களுக்காக நல்லதில்லை.
ம்.
சிகப்பு இறைச்சி, ரெட் மீட். ரெட் மீட்டுன்னா இந்த பொதுவாக நான் பேஷண்ட்டை சொல்கிறது வந்து நாலு கால் பிராணின்னு சொல்லிடுவேன்.
ம்.
நாலு கால் பிராணி சாப்பிடாதுன்னு சொல்லுவேன். ஸோ அது வந்து சிகப்பு இறைச்சி. சிகப்பு இறைச்சி தொடர்ந்து இல்லை அதிகபட்சமாக சாப்பிட்டாலும் முக்கியமாக இந்த குடல் சார்ந்த புற்றுநோய், இந்த ப்ராஸ்டேட் சார்ந்த புற்றுநோயெல்லாம் ஜாஸ்தி வரும் ஜாஸ்தி வரும். இது டபிள்யூஹெச்ஓல சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து இந்த சிகப்பு இறைச்சி இண்டஸ்ட்ரி இருக்குது பார்த்தீங்களா, அவங்க ரொம்ப பவர்ஃபுல் வெளிநாட்டில். அதனால் அதை அப்படியே அமைக்கிட்டாங்க.
ம்.
அவங்க வந்து இது கார்சினோஜன், கேன்சர் உருவாகக்கூடிய போட்டிருக்காங்க. ஆனால் அது இங்கே இங்கே கூட நம்ம சொன்னால் நம்மள அடிக்க வருவாங்க. ஆனால் ஆனால் அது உண்மை.
ம்.
அதே சமயத்தில் காய்கறி, பழம் டெய்லி சாப்பிட்டா நல்லது. ஏன்னா இது ரெண்டுலேயுமே வந்து இந்த கேன்சர் ஆரம்ப கட்டத்தில் அழிக்கக்கூடிய பொருள்கள் இயற்கையாகவே இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட் சொல்லுவாங்க. இந்த கேன்சர்னால் ஆரம்பத்தில் இந்த அணுக்கள்லாம் பாதிக்கப்படுதில்ல, அந்த கட்டத்துலேயே அதை அழிச்சிடும். அதனால் தினமும் உணவில் வந்து இந்த பழமும் காய்கறியும் சாப்பிட்டோம். முக்கியமான விஷயம் என்னென்னா இந்த ஓவராக சாப்பிட்றது.
ம்.
இதுக்கு ஒரு க இதுவே கிடையாது. அதாவது அடுத்த வேளை சோறே வருமா வராதான்னு தெரியாதவன் மட்டும்தான் மட்டும்தான் முழு வயிற்றுக்கு சாப்பிடலாம். மற்றவங்க யாருமே அதை சாப்பிட்றது அப்படியே தவறு. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம சாப்பிட்ற உணவில் நமக்கு தேவைக்கு மேலே நமக்கு என்ன தேவை? ஒன்று இந்த பேசல் மெட்டபாலிக் ரேட்டுன்னுவாங்க. அதாவது இப்போ இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கள் விருப்பப்பட்டாலும் விருப்பப்படலானாலும் உங்கள் இருதயம் வேலை செய்யுது, கல்லீரல் வேலை செய்யுது, எல்லாம் வேலை செய்யுது. இப்போ அதுக்கு ஒரு எனர்ஜி வேணும்.
ம்.
அது பேசல் மெட்டபாலிக் ரேட்டுன்னு சொல்கிறது. அது மற்றதெல்லாம் வந்து தனிப்பட்ட நபரை பொறுத்த வரைக்கும். ஒரு ஒருத்தர் ஒரு நாளைக்கு இருபது கிலோமீட்டர் ஓடுவார், ஒருத்தர் அப்படியே உட்காந்துருப்பார். நிச்சயமாக அவங்க ரெண்டு பேரும் ஒரே தேவை வர மாதிரி இருக்காது. ஸோ அவங்களோட தேவைக்கேற்ற மாதிரி இந்த ரெண்டு அல்லாமல் என்னென்ன ஜாஸ்தியாக சாப்பிட்றோமோ அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஃபேட்டாக மாறிடும். ஏன்னா நம்ம பாடியில் வந்து ஸ்டோரேஜ் வந்து ஃபேட்டு தான். ஸோ டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக ஜாஸ்தி பண்ணி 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 ஓவர் வெயிட் வந்துடும். ரெண்டாவது இந்த ஹை ஃபேட்டே வந்து புத்துநோய் வளர்க்கும்.
ம்.
அதனால் எப்போவுமே அரை வயிற்று தான் சாப்பிட்ணும். அடுத்த வேளை சோறு இருக்குதுன்னு மட்டும் இல்லை, என்ன சோறுன்னு கூட நமக்கு தெரியும். மத்தியானம் பே சாப்பிடும்போது என்ன பேசுகிறோம், நைட்டுக்கு என்னது, ஸோ அந்த அளவுக்கு பிளானிங். அப்போது என்னத்துக்கு அது வயிறு முட்டை சாப்பிட்றது, இந்த மூக்கை பிடிக்க சாப்பிட்றது, இன்னும் ரெண்டு போட்டுக்கோ. அதாவது நம்ம எல்லா ஜீவராசியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தான் புத்தாலி நம்ம சொல்கிறோம். ஆனால் இருக்கிற மற்ற எந்த ஜீவராசியுமே ஃபஸ்ட்டு திங் அதுக்கு தேவையில்லாத உணவு சாப்பிடாது. ரெண்டாவது என்றைக்குமே அதிகமாக சாப்பிடாது, ஒரு வேளை கூட அதிகமாக சாப்பிடாது. வயிறு இப்போ ஒரு சிங்கத்துக்கு வயிறு ஃபுல்லாகிடுச்சுன்னா முன்னாடி ரெண்டு மான் வந்து டான்ஸ் ஆடினாலும் ஒன்றும் பண்ணாது. அது பசி வரணும், அந்த டைமில் தான் அது பண்ணணும். நாம் அப்படி இல்லை, ஜிலேபி நல்லா இருக்குதுன்னா ரெண்டு போடு. அப்போ நாம தான் புத்தாலி, நாம தான் இருக்கிற முட்டாள் சாப்பாடு விஷயத்தில். ஏன்னா வந்து இப்போ வந்து கல்ச்சரே எப்படி மாறி போச்சு ஒரு நாற்பது ஐம்பது வருஷம்னாக்கா, என்ஜாய்மெண்ட் அப்படின்னா சாப்பாடு. இப்போ ஒரு பிறந்த நாள் கொண்டாடுறீங்க, ஒருத்தர் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டாரு, வேலை கிடச்சுன்னா ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறோம், எங்கே ட்ரீட்டு, எங்கே ட்ரீட்டு, இதுதானே இப்போ ஃபஸ்ட் சாய்ஸு. இல்லாட்டி எதை ஆர்டர் பண்ணலாம். அப்போ ஒரு பர்த்டே எதுவாக இருந்தாலும் உணவு சுற்றி தான் என்ஜாய்மெண்ட்டுன்னு வந்து போச்சு. இது ரொம்ப தவறு. என்ஜாய்மெண்ட்னா அது கிடையாது. இப்போ என்ஜாய்மெண்ட்னா இப்போ உங்களுக்கு பிடிச்ச நாலு ஃப்ரெண்ட்ஸோடு நீங்கள் சே சேர்ந்துருக்கிறீங்கன்னா அதுவே என்ஜாய்மெண்ட் தான். நீங்கள் பேச சேர்ந்துருக்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் பிடிச்ச ஒரு இடத்துக்கு போகிறீங்க, உங்களுக்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஆக்டிவிட்டி பிடிக்குது, உங்களுக்கெல்லாம் சேலிங் பிடிக்குது, இல்லை இந்த ரன்னிங் பிடிக்குது, ஏதோ நீங்கள் சேர்ந்து பண்ணுறீங்கன்னா அதுதான் என்ஜாய்மெண்ட்டு. அது ஏன் சாப்பாடு சுற்றி இருக்கணும்?
ஸோ இந்த கல்ச்சர் மாறணும். என்ஜாய்மெண்ட் ஈக்குவல்ஸ் ஃபுட்டுன்ற கல்ச்சர் மாறணும், புரியுங்களா? ஏன்னா சாப்பாடு வந்து உயிர் வாழறதுக்கு, வேறு எதுவும் அதுக்கு ரீசன் கிடையாது. உயிர் வாழணுன்னா சாப்பிட்ணும், அவ்வளோதான். அப்போ நமக்கு என்ன தேவையோ அது எந்த அளவில் சாப்பிட்ணுமோ, எது நமக்கு நல்லதோ அதை மட்டும் தான் சாப்பிட்ணும். அதை விட்டுட்டு எனக்கு உப்பு கம்மியாக இருக்குது, இது அரைஞ்சா இது இது இப்படி சொல்லியே தான் பண்ணுவாங்க. அவ்வளோ ஃபஸ்ட் பண்ணுவாங்க டேஸ்ட்டுக்கு தான். ஸோ இந்த மூக்கு கடவுள், நாக்கு கடவுள், ரெண்டு கடவுள் இருக்குது. அதாவது நீங்கள் வந்து கண்ணை மூடிக்கிட்டு மூக்கை பொத்திக்கிட்டு உங்கள் தொண்டையில் பாதாம் அல்வா போட்டிங்கனாலும் களிமண் போட்டிங்கனாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்போ இந்த ரெண்டு கடவுள் தான் நம்மளை ஆட்டி படைக்குது. இது மூக்கு கடவுள், நாக்கு கடவுள். இந்த ரெண்டு கடவுளுக்கு பலி கொடுக்கறது யார்? கல்லீரல், நுரையீரல், எதை வேணால் பலி கொடுப்போம். இந்த ரெண்டு கடவுளை மட்டும் எல்லா மதத்தினரும் ஃபாலோ பண்ணுற ஒரே யூனிவர்சல் கடவுள் இந்த ரெண்டு கடவுள். ஸோ அது நம்ம யோசிக்கணும். இதுவாக முக்கியம், மூக்கு நாக்குமா முக்கியம், மற்றதெல்லாம் தான் முக்கியம். அப்படி யோசிச்சோம்னா நம்ம இது மாதிரி செய்ய மாட்டோம், இந்த தவறு நம்ம செய்ய மாட்டோம். டேஸ்ட்டுக்காக சாப்பிட்றதை விட்டுட்டு எனக்கு எது ஆரோக்கியத்துக்கு நல்லது. ஏன்னா cancer மட்டும் இல்லை, மற்ற பல நோய்களுக்கும் உணவு பாதிக்குது. இப்போ ஹார்ட்டுக்கு பாதிக்குது, எல்லாத்துக்கும் பாதிக்குது. அதனால் அது யோசித்து மக்களுக்கு பண்ணணும். அந்த பொறுப்புன்னு ஒன்று இருக்கணும். அது சின்ன வயசுலேருந்தே பழக்கணும், அப்பா அம்மா பழக்கணும். ஃபஸ்ட்டு திங் அவங்க தப்பான செய்ய விஷயம்லாம் செய்யக்கூடாது. ரெண்டாவது பசங்களும் பழக்கணும். இப்போ என்ன பண்ண, முதல்ல அவங்க குழந்தை எதாவது டக்குன்னு ஒரு பாக்கெட் சிப்ஸ் வாங்கி கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி பழக்கம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பெரியவன் எப்படி தான் இருப்பான், அப்படி தான் இருப்பான். அப்புறம் மாறுறது ரொம்ப கஷ்டம்.
Thank you so much for time sir. Thank you sir.
Correct. நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.